நீ கூறுவதைப் போல் கம்சனை வதம் செய்தது பெரும் காரியம். ஆனால் அது ஒரு தனி மனிதனுடைய சக்தி என்று கூறலாம். அது ஒரு அவதாரத்தின் செயல் அல்ல.
கிருஷ்ணரின் அனைத்து செயல்களையும் நீ தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கிறாய்.
ஆம், ஏனென்றால் அவன் ஒரு தந்திரக்காரன், சூழ்ச்சி செய்பவன், மாய வித்தை காட்டுபவன், வேறு எதுவும் இல்லை.
சூழ்ச்சிக்காரரோ மாயாவியோ, ஆனால் அவர் செய்தது அனைத்தும் தன் மக்களின் நன்மைக்காகத்தான், தன் மக்களின் மேம்பாட்டிற்காக செய்தார். அவரை நேரில் சந்திக்க வேண்டும் என்பது என் சிறுவயது ஆசையாகும். ஜராசந்தன் வாயிலாக நான் அவரை சந்திப்பேன். ஆனால் அது யுத்த களத்தில் இருக்கும் என்று நான் கனவிலும் கூட எதிர்பார்த்ததில்லை.
நண்பா, ஒன்றை மறவாதே. நீ ஜராசந்தனுக்கு வாக்களித்துள்ளாய். ஆதலால் கிருஷ்ணனை நீ எதிர்க்க வேண்டும். உனது எதிரி மீது இந்த அளவிற்கு அன்பை காட்டுவது அவ்வளவு நல்லதல்ல. அவன் ஒரு மாயாவி. உன்னுடைய பிரம்மையை உனக்கு எதிராக ஒரு அஸ்திரமாக்கி உன்னையே தோற்கடிப்பான்.
அவன் எங்கு காலடி எடுத்து வைத்தாலும் அங்கு அனைத்தும் அவனுக்கு சாதகமாகிவிடும். அவன் எப்பொழுது, எங்கு, எந்த ரூபத்தில் வருவான் என்று எவராலும் யூகிக்க முடியாது. ஜாக்கிரதை கர்ணா, அவனுடைய மாயையில் சிக்கிக் கொள்ளாதே.
நான் யாரை போற்றி துதித்தேனோ நாளை அவரையே எதிர்க்க வேண்டுமே. நான் என்ன செய்வதென்றே புரியவில்லை.
மனிதனின் பாதையை பொறுத்து அவன் கர்ம பலன் தீர்மானிக்கப்படுகிறது. நாம் முடிவெடுக்க வேண்டியது எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்பதுதான். ஏனென்றால் இலக்கு சரியாக இருந்தாலும் பாதை தவறானதாக இருந்தால் அந்த இலக்கை நம்மால் அடைய முடியாது. முடிவெடுக்கும் கலை தனுர் வித்தையை விட மிகவும் கடினமானது அங்க அரசே. ஒரு மாவீரன் சரியான பாதையை தேர்ந்தெடுக்க தவறினால் தவறான பாதை அந்த வீரனை தேர்ந்தெடுக்கும். அது அந்த மாவீரனை சாமானியனாக்கிவிடும். ஆதலால் தான் யுத்தம், நண்பன் மற்றும் எதிரியை தேர்ந்தெடுப்பதில் பொறுமை மிகவும் அவசியம்.
நண்பர்களான நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். இடையே பேசுவதற்கு நீ யார்?
<laughs> இப்பொழுது நான் யார் என்பது முக்கியமல்ல, என்ன செய்ய வந்திருக்கிறேன் என்பதே மிகவும் முக்கியம்.
நம் செயல்களே நம் அடையாளத்தை அறிமுகப்படுத்துகிறது.
நீ யார் என்று கூறு. எதற்கு இங்கு வந்தாய்?
என்னை மன்னிக்க வேண்டும். நான் மகாராஜா ஜராசந்தரின் தூதர். அங்க மன்னரை அவர் இலக்கிடம் கொண்டு செல்ல வந்துள்ளேன். இவர் எங்கு இருக்க வேண்டுமோ அங்கு அழைத்துச் செல்ல வந்துள்ளேன்.
போதும், நிறுத்து. ஒரு மன்னரை அழைத்துச் செல்ல ஒரு மன்னர் தான் வர வேண்டும், அதுதான் முறை. செல், சென்று ஜராசந்தனிடம் கூறிவிடு, என் நண்பனை அழைக்க அந்த ஜராசந்தன் வரும் வரை அங்க மன்னன் karnar எங்கும் வரமாட்டான். பார்த்தாயா, நீ ஒரு மன்னன், உன்னை அழைப்பதற்கு தூதனை அனுப்பியிருக்கிறான். இது விதிமுறைக்கு புறம்பானது.
<laughs> விதிமுறைகளை பொறுத்த மட்டில் அஸ்தினாபுரத்தின் பெருமைக்குரிய ராஜகுமாரர் துரியோதனன் ஒரு விஷயத்தை கூறியிருக்கிறார். அதை பற்றி தாங்கள் கேள்விப்பட்டதில்லையா?
அப்படியா? அப்படி அவன் என்ன கூறினான்?
அதுவா, நாட்டை ஆள்பவன்தான் விதிமுறையை உருவாக்குபவன். அந்த விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு கிடையவே கிடையாது. எவ்வாறு பாய்ந்து செல்லும் காட்டாறு தனது பாதையை தேர்ந்தெடுக்கும் முன்பு எவரையும் கேட்பதில்லையோ, அதுபோலவே ஒரு மன்னர் தான் விதித்த விதிமுறைகளை மாற்ற முடியும். இப்போது தாங்களே கூறுங்களையா, ராஜகுமாரர் துரியோதனன் தவறாக கூறிவிட்டாரா?
இல்லை இல்லை, அது சரிதான்.
தூது சொல்வது மட்டும்தான் தூதனின் வேலை. ஆனால் மீண்டும் கூறுகிறேன், முடிவெடுப்பதற்கான பொறுப்பு உங்களிடமே உள்ளது. தாங்கள் என்னுடன் வர விரும்புகிறீர்களா இல்லையா என்று தாங்கள்தான் முடிவெடுக்க வேண்டும்.
கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவது இதுவே இந்த karnar தேர்ந்தெடுத்த பாதையாகும். நான் உன்னுடன் வர தயார் தூதனே.
மிக்க மகிழ்ச்சி. நான் விரும்பியதும் அதுவே. சரி, வாருங்கள், நாம் புறப்படலாம்.
செல் நண்பா, நானும் அஸ்தினாபுரத்திற்கு புறப்படுகிறேன். ஒரு முக்கியமான வேலை இருக்கிறது.
தங்களிடமும் ஒரு விஷயத்தை கூற விரும்புகிறேன் ராஜகுமாரரே. பொறாமை என்ற தீ முதலில் எரிப்பது பொறாமைப்படுகிறவனைத்தான்.
இப்பொழுது என்ன கூறினாய்?
அது ஒரு மகாபுருஷர் கூறிய தத்துவம் நினைவிற்கு வந்தது, ஆதலால் கூறினேன். ஆனால் இந்த தத்துவத்தை ராஜகுமாரர் துரியோதனன் கூறவில்லை. ஆனால் இது அவருக்கான தத்துவம். தங்களை அழைத்துச் செல்ல இந்த தூதன் காத்திருக்கிறான் அங்கு அரசே. உங்கள் இலக்கிடம் அழைத்துச் செல்ல வேண்டியது என்னுடைய பொறுப்பு அங்கமன்னா. ஆதலால் ரதத்தை எந்த திசையில் ஓட்டிச் செல்ல வேண்டும் என்பது எனது விருப்பம்தான்.
என் ரதத்தை செலுத்த எனக்கு தெரியும்.
நான் அறிவேன். இருப்பினும் இன்று தங்களுக்கு சாரதியாகும் உரிமை என்னுடையது. மீண்டும் இந்த வாய்ப்பு எனக்கு கிட்டுமா என்று தெரியவில்லை. அதை உங்களது செயலும் தங்களது முடிவும் தான் தீர்மானிக்கும் அங்கு அரசே.
ரதத்தை செலுத்த ஜராசந்தர் எனக்காக காத்துக் கொண்டிருப்பார்.
விதி மட்டும்தான் தருணத்திற்காக காத்திருக்கும் அங்கு அரசே. நாளை அந்த விதி எவ்வாறு மாறும் என்பதை எவராலும் யூகிக்க இயலாது. சில நேரங்களில் நாம் ஒரு சரியான இலக்கை தீர்மானிக்கிறோம், ஆனால் தவறான இலக்கை சென்றடைகிறோம்.
நீ கூறியது உண்மைதான் சாரதி. சரியான பாதையை தேர்ந்தெடுக்காவிடில் தவறான பாதை நம்மை தேர்ந்தெடுக்கும். இதை உன்னிடம் யார் கூறியது?
<laughs> அங்கு அரசே, தாகத்தில் இருக்கும் பொழுது நீரை பருக வேண்டும். அது எங்கிருந்து வந்ததென்று ஆராயக்கூடாது. பசியில் இருந்தால் இனிப்பான கனியை உண்ண வேண்டும். அந்த கனி எந்த மரத்தில் காய்த்ததென்று நாம் யோசித்துக் கொண்டிருக்க கூடாது. அதை போலத்தான் கூறியது யார் என்பதை நாம் பார்க்கக்கூடாது. என்ன கூறினார்கள் என்பதை மட்டும்தான் நாம் கவனிக்க வேண்டும். அந்த மகத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். யார் கூறினார்கள் என்று ஆராயத் துவங்கினால் என்ன செய்ய வேண்டும் என்பது நமக்கு விளங்காமல் போய்விடும். புரிந்ததா மன்னா?
ஒரு விஷயம் தெளிவாக புரிந்தது. நீ எதையும் நேரடியாக பேச மாட்டாய் என்று.
நான் ஒரு தூதன், வெறும் வழிகாட்டி. ஆனால் வாழ்க்கையின் பாதை என்றும் நேராக இருப்பதில்லை.
நான் மகதத்தின் எல்லைக்கு வந்திருக்கிறேன். இது அதன் எல்லை போல் இல்லையே.
கவலை வேண்டாம். தங்களது யாத்திரை இந்த யுகத்தின் சுவாரஸ்யமான யாத்திரையாக இருக்கும் அங்க அரசே. ஆதலால்தான் இந்த யாத்திரைக்கு நான் உங்கள் சாரதியாக வந்திருக்கிறேன். இருப்பினும் இந்த யாத்திரை முடிவல்ல. இந்த யாத்திரைக்கு பிறகு ஒரு புது பாதை தென்பட போகிறது. <laughs> தாங்கள் எந்த பாதையை தேர்ந்தெடுப்பீர்கள் என்று நான் காண ஆவலோடு இருக்கிறேன்.
இது அதன் எல்லை போல் இல்லையே.
எல்லை என்பது நாம் தீர்மானிப்பதல்ல அங்க அரசே. சரியும் தவறும் தான் என்றும் நிலையானது. ஆதலால் சரியான பாதையில் செல்கிறோமா என்று பாருங்கள். மனதை சுத்தப்படுத்துவதற்கு மிக அவசியம் மனதில் உள்ள உற்சாகத்தை கட்டுப்படுத்தாமல் இருப்பது. கேள்விகளே கேட்டுக்கொண்டிருந்தால் பதில் எப்போது கிடைக்கும் மன்னா?
நான் கேட்க விரும்புகிறேன் என்று உனக்கு எவ்வாறு தெரியும்?
தன் மகன் என்ன உண்ண விரும்புகிறான் என்று ஒரு தாய்க்கு எவ்வாறு தெரிகிறது? யுத்தத்தில் எதிரியின் போர்வாள் எங்கிருந்து வரும் என்று நமக்கு எவ்வாறு தெரிகிறது? இது மனதின் பாஷை அங்க அரசே. நமது மனதில் எதுவும் இல்லை என்றால் மற்றவர்கள் மனதை படிப்பது கடினம் அல்ல.
மனதில் உள்ளதை உன்னால் புரிந்து கொள்ள இயலுமா?
நிச்சயமாக. நான் உங்கள் சாரதி. ரதத்தில் இருப்பவர்களின் இலக்கை தெரிந்து கொள்ள அவரின் மனதை புரிந்து கொள்ளும் கலை ஒரு சாரதிக்கு மிக அவசியம். ஆமாம், யுத்தம் செய்வதென்றால் மிகவும் விருப்பமா அங்க அரசே?
எதற்காக அவ்வாறு கேட்டாய்?
எதுவும் இல்லை. வாசுதேவரை எதிர்க்க துணிந்த ஒருவருக்கு வீரமும் யுத்த கலையும் கைவண்ணமாக இருக்க வேண்டுமே.
வாசுதேவரை எதிர்க்கப் போகிறேன் என்று நீ எவ்வாறு அறிவாய்? ஜராசந்தன் கூறினாரா?
இல்லை.
பிறகு யார் கூறியது?
தாங்கள் மறந்துவிட்டீர்கள் அங்க அரசே. நான் இப்பொழுதுதானே கூறினேன். சாரதியின் மனது தெளிவாக இருந்தால் ரதத்தில் இருப்பவரின் மனதை படிப்பது கடினமல்ல.
ஏன் ரதத்தை நிறுத்திவிட்டாய்? என் மனதை படிப்பதற்கா?
<laughs> மனதை படிப்பதற்கல்ல, பாதையை தெரிந்து கொள்ள. நமது இலக்கு வெகு தூரத்தில் இருக்கிறது என்றால் செல்லும் வழியில் ஆங்காங்கே நின்று பாதையை சரிபார்த்துக் கொள்ள வேண்டும். நாம் எங்கு செல்வதற்காக புறப்பட்டோம் என்றும், எங்கு வந்திருக்கிறோம் என்றும், எவ்வழியாக செல்ல வேண்டும் என்றும், நமது இந்த யாத்திரை அவசியம்தானா இல்லையா என்றும் நாம் சிந்திக்க வேண்டும்.
பாதை தெரிந்துவிட்டது என்றால் இப்பொழுது புறப்படலாமா? ரதத்தில் இருப்பவரை சரியான நேரத்தில் கொண்டு போய் சேர்ப்பதை ஒரு சாரதியின் கடமையாகும்.
சரியாக கூறினீர்கள். இருப்பினும் பேசுவதற்கு முன்பு சிந்தித்து பேசுங்கள் அங்க அரசே.
என்ன கூறுகிறாய்?
நான் அந்த தேவேந்திரனின் சாரதி அல்ல, காற்றிலும் நீரிலும் ரதத்தை செலுத்துவதற்கு. சற்று முன்னே பாருங்கள் அங்க அரசே.
இங்கு நதி எவ்வாறு வந்தது? இதற்கு முன்பு நான் இதை கண்டதில்லையே.
நமது பாதையில் நதி வரவில்லை அங்க அரசே, நாம் தான் அதன் பாதையில் வந்துள்ளோம். இனி நாம் இருவரும் இந்த தடையை எவ்வாறு கடப்பது என்று சிந்திப்போம்.
இந்த கேள்விக்கு என்னிடம் இருந்து நீ என்ன பதிலை எதிர்பார்க்கிறாய்?
<laughs> மகாரதி தாங்கள்தான் அங்க அரசே. மாபெரும் வில் வீரர், திவ்யாஸ்திரங்களை கொண்டவர். தங்களிடம் அக்னிபானமும் இருப்பதாக கேள்விப்பட்டேன். ஒரு அக்னிபானத்தை எடுத்து இக்கணமே நதியை வற்ற வைத்து விடுங்கள். பிறகு நம்மால் இதை சுலபமாக கடக்க இயலும் அல்லவா?
சரியான நேரத்திற்குள் அழைத்துச் செல்ல வேண்டும் என்று கூறினீர்களே. பிரச்சனை காலங்களில் சாரதிக்கு உதவ வேண்டியது ரதத்தில் இருக்கும் மகாரதியின் கடமையாகும். ஒருவேளை அந்த ரதி உதவி செய்யாவிடில் சாரதியால் இலக்கிற்கு எவ்வாறு அழைத்துச் செல்ல முடியும்? நமது இலக்கு வெகு தூரத்தில் இருக்கிறது என்றால் செல்லும் வழியில் ஆங்காங்கே நின்று பாதையை சரிபார்த்துக் கொள்ள வேண்டும்.